அனைவருக்கும் வணக்கம். பூர்வீக சொத்தினால் ஆதாயம் உண்டா? இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். ஸோ ரெகுலர் அப்பாயின்மெண்ட்ல நிறைய ஜாதகங்கள்ல இந்த பூர்வீக சொத்துக்கள் ரீதியான சந்தேகமும் பூர்வீக இடத்தை சார்ந்த சந்தேகங்களும் இருக்கு. அதற்காக இந்த தெளிவான பதிவு. நான் சொல்லக்கூடிய விதியில உங்கள் ஜாதகம் இருந்து விட்டால் கண்டிப்பா பூர்வீக சொத்து உங்களுக்கு செயல்படும். பூர்வீக சொத்து என்பது தந்தையினால் ஆகப்பட்டது இல்லாமல் தந்தையினுடைய முன்னோர்களால் ஆகப்பட்ட சொத்துக்களை தான் பூர்வீக சொத்தா சொல்றோம். அதுபோல் தந்தை ஒருவரும் சொத்துக்கள் வைத்திருந்தாலும் கூட அவருடைய முன்னோர்கள் சேமிப்பில் இருந்தக்கூடிய சொத்துக்களை ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய விதி, அதை பற்றி தான் இந்த பதிவு சொல்லுது. பொதுவா ஒரு ஜாதகத்துல 5ஆம் இடம் தான் முன்னோர்களை பற்றி சொல்லுது. அதே 5ஆம் இடம் தான் முன்னோர்களுடைய சொத்துக்களை பற்றி சொல்லுது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் 5ஆம் இடமே முன்னோர்களை பற்றி சொல்றது, முன்னோர்கள் சொத்துக்களை பற்றி சொல்றது. அதுல ஜாதகருக்கு ஆதாயம் உண்டா என்பதை அந்த அதிபதியின் நிலை சொல்கிறது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா பூர்வீகத்தெல்லாம் நிறைய சொத்துக்கள் இருக்கும். ஆனா அதை விட ஜாதகர் வெளியூர் தூரதேசங்கள் வேறு நாடுகளுக்கு சென்று பெரும் செல்வங்களை சம்பாதித்திருப்பார். ஆனா பூர்வீக சொத்துக்கள் இருக்கும், அது பயன்படாது ஜாதகருக்கு. ஆனால் இவராகவே தனியாக நிறைய சொத்துக்களையும் நிலங்களையும் வைத்துக் கொண்டு அதை பற்றி சிந்திக்காத நிலை இருக்கும். ஆனா பல ஜாதகங்களுக்கு அவரால் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை பெற முடியாமல் அவருடைய பொருளாதாரத்தை விட பூர்வீக பொருளாதாரம் அதிகமா இருக்கும். ஆனா அந்த பொருளாதாரத்தை இவரால் பெற முடியாத சூழல்கள்லாம் இருக்கும். அதற்காக தான் நிறைய அப்பாயின்மெண்ட் நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில உங்கள் ஜாதகத்துல இந்த விதி இருக்குதுன்னா உறுதியா பூர்வீக சொத்து உங்களுக்கு அமைஞ்சிடும். அவயோக காலகட்டங்கள்ல பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனை வரும். ஆனா ஜாதகருக்கு அது ஆதாயம் பண்ணி கொடுக்கும். அந்த அமைவுகள் படி 12 லக்னத்திற்கும் 5ஆம் இடம் பூர்வீகத்தை குறிக்கிறது. அதிபதி பூர்வீக சொத்து பூர்வீகத்தினுடைய வலுவை குறிக்கிறார். இந்த அமைவுகள்ல உங்களுடைய சுய ஜாதகங்கள்ல லக்ன 5ஆம் இடத்துல ராகு கேது சனி போன்ற கிரகங்கள் தொடர்பு கொள்றாருன்னா கண்டிப்பா தடை இருக்கும். இதுல குறிப்பா ராகு கேதுக்கள் தொடர்பு கொள்ளுதுன்னா பூர்வீகத்துல ஜாதகர் இருக்க முடியாது. ராகு கேதுக்கள் தொடர்பு கொண்டு எப்பொழுது பூர்வீகத்தில் இருக்க முடியாதுன்னா வீடு கொடுத்தவர் வலுக்கும் பொழுது. ராகுவுக்கு வீடு கொடுத்த 5ஆம் அதிபதியோ கேதுவுக்கு வீடு கொடுத்த 5ஆம் அதிபதியோ ஆட்சி உச்சம் பெற்று இருக்கிறார். இல்ல நீசபங்கம் பரிவர்த்தனை போன்ற வர்க்கோத்தமம் போன்ற ஒரு வலுவான நிலையில இருக்கிறார்னா அப்ப கண்டிப்பா ஜாதகர் வந்து பூர்வீக சொத்துக்கள் கிடைக்காது. ஆனா என்ன பண்ணும், இந்த ராகு கேதுக்கள் வீடு கொடுத்தவர் வலுக்கிறதுனால தூரதேசத்தில் இவரே புது பூர்வீகத்தை பண்ணிப்பார். ஆனா நிறைய ஜாதகங்கள்ல சனி பகவானுடைய தொடர்பு அல்லது லக்ன அவயோகர் 5ஆம் இடத்துல கூடி விடுவார். லக்னத்திற்கென்று அவயோகர் இருப்பார். அவர் இருக்கும் பொழுது பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இந்த 5ஆம் இடத்துல அவர் இருக்கும்போது அவருடைய தசாபுத்தில பிரச்சனை வரும். ஆனா 5ஆம் அதிபதி வலுத்திருக்கிறார்னா உறுதியா உங்களுக்கு பூர்வீக சொத்து கோர்ட்டு கேஸோ வம்பு வழக்கோ எங்க போனாலும் இறுதியில உங்களுக்கு ஃபேவர் பண்ணி கொடுக்கும். முதல்ல உங்க 5ஆம் அதிபதி வலுத்து இருந்தாருன்னா நீங்க கவலையே பட வேண்டாம். பூர்வீக சொத்தினால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. 5ஆம் அதிபதி வலு குறைந்து லக்ன அவயோகர்கள், அதாவது முழு அவயோகர் 5ஆம் இடத்தை தொடர்பு கொள்றாருன்னா கண்டிப்பா பிரச்சனைகள் இருக்கும். அந்த சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேராது. அந்த வகையில மேஷ லக்னத்துல பிறந்திருக்கீங்கன்னா சிம்மமடையும் சூரியனும் தான் பூர்வ புண்ணியத்தை குறிக்கிறவர். சூரியன் வலுவா இருந்துட்டாருன்னா எத்தனை இருள் கிரகங்கள் 5ஆம் இடத்தை தொடர்பு கொண்டாலும் இறுதி தடையில உங்களுக்கு வெற்றி உண்டு.
சூரியன் நீசமாகவோ வலுவிழந்தோ இருக்கக்கூடாது. சதய ஜாதகங்கள்ல நீசமா துலாத்துல இருப்பார், ஆனா சுக்கிரனோட நீசபங்கம் பெற்றிருப்பார், அல்லது சுக்கிரனே நீசம் பெற்று கன்னியில இருப்பார். இந்த மாதிரியான விதிகள் இருக்கும் பொழுது கண்டிப்பா சூரியன் பிற்பகுதியில கொடுத்துருவார். இப்ப சூரியன் வலுவிழந்தா தான் சொத்து இல்லை. ரிஷபத்துல பிறந்திருக்கிறீங்க, அஞ்சாம் அதிபதியான புதன் வலுவிழந்தா தான் பூர்வீக சொத்தினால் ஆதாயம் இல்லை. புதன் வலுத்திருக்கிறார், அஞ்சுல அவயோக கிரகம். உதாரணத்துக்கு ரிஷபத்திற்கு ஐந்துல செவ்வாய் பகை பெற்று இருக்கிறார், இல்ல குரு அமர்ந்திருக்கிறார்னா பூர்வீக சொத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஆனால் அதிபதியான புதன் வலுவா இருக்கிறார்னா உறுதியா உங்களுக்கு உண்டு. அதுபோல் நீங்கள் பிறந்தது மிதுன லக்னம்னா சுக்கிரன் வலுவா இருக்கிறார்னா உறுதியா உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் உண்டு. கடகத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு செவ்வாய் வலுவா இருக்கிறார்னா சொத்துக்கள் உண்டு. சிம்மத்துல பிறந்திருக்கிறீங்கன்னா குரு வலுவா இருக்கிறார்னா பூர்வீக சொத்துக்கள் உண்டு. கன்னியில் பிறந்திருக்கிறீங்கன்னா சனி பகவான் வலுவா இருக்கிறார்னா பூர்வீக சொத்துக்கள் உண்டு. துலாத்திலே பிறந்திருக்கிறீங்கன்னா சனி பகவான் வலுவா இருக்கிறார்னா பூர்வீக சொத்துக்கள் உண்டு. விருச்சகத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா குரு வலுவா இருக்கிறார்னா பூர்வீக சொத்துக்கள் உண்டு. அதுபோல தனுஷில் பிறந்திருக்கிறீங்கன்னா செவ்வாய் வலுவா இருக்கிறார்னா பூர்வீக சொத்துக்கள் உண்டு. மகரத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா சுக்கிரன் வலுவா இருக்கிறார்னா பூர்வீக சொத்துக்கள் உண்டு. கும்பத்தில் பிறந்திருக்கிறீங்க புதன் வலுவா இருக்கிறார்னா பூர்வீக சொத்துக்கள் உண்டு. மீனத்தில் பிறந்திருக்கிறீங்க சந்திரன் வலுவா இருக்காருன்னா பூர்வீக சொத்துக்கள் உண்டு. இதுல மாற்றமே இல்லை. இதுல யாருக்கு பிரச்சனை வரும்? அஞ்சாம் இடத்தோடு அவயோக கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் போது, இப்ப மேஷ லக்னமா இருக்கிறீங்க, லக்னத்திற்கு அவயோகர் புதன் தான், அவர் திரிகோணத்துல இருக்கும்போது, அது போல ராகுவோடு சனி காம்பினேஷன், அது போல இருள் கிரகங்கள் செவ்வாய் சனி காம்பினேஷன், இது போல இருந்தா பிரச்சனை இருக்கும். மெஜாரிட்டியான பிரச்சனை புதன் இருக்கும்போது, ரிஷபத்திற்கு குரு இருக்கும்போது, மிதுனத்திற்கு செவ்வாய் இருக்கும் பொழுது, கடகத்திற்கு சனி இருக்கும் பொழுது, சிம்மத்திற்கு சனி இருக்கும் பொழுது, கன்னிக்கு செவ்வாய் இருக்கும் பொழுது, அஞ்சாம் இடத்துல இருக்கும் பொழுது, துலாத்திற்கு குரு இருக்கும் பொழுது, அதுபோல விருச்சகத்திற்கு புதன் இருக்கும் பொழுது, தனுஷிற்கு சுக்கிரன் இருக்கும் பொழுது, மகரத்திற்கு சூரியன் இருக்கும் பொழுது, கும்பத்திற்கு சந்திரன் இருக்கும் பொழுது, மீனத்திற்கு சுக்கிரன் இருக்கும் பொழுது, இந்த காம்பினேஷன்லாம் அஞ்சுல இருக்குன்னா பிரச்சனை இருக்கும். ஆனா நம்ம சொன்ன அதிபதி வலுத்திருக்கிறார்னா எண்ட் ஆஃப் the time பூர்வீக சொத்து உங்களுக்கு தான் ஆதாயத்தை தரும். சோ மேலும் இதோட கிரகங்கள் தொடர்பு கொண்டிருக்கும் போது அதனுடைய கால விகிதம் தசாபுத்திகளின் அடிப்படையில சில தசாபுத்திகள் போட்டி போட்டு பெறக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜோதிட ரீதியான தகவல் அல்லது உங்கள் சுய ஜாதகம் சார்ந்த சந்தேகங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.